வணக்கம். 9/12/2025 இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, விஸ்வவாசு வருடத்திலே கார்த்திகை மாதம் 23ஆம் நாள். இன்றைக்கு தேய்பிரையில் பஞ்சமி, பூச நட்சத்திரம் இன்றைக்கு இருக்கிறது. வருஷம் பிறந்து 343 நாட்களாகி 22 நாட்கள் கையில் இருக்கிறது. காலை நேரம் நல்ல நேரம் 7:45லேருந்து 8:45, சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 வரைக்கும். இன்றைய செவ்வாய்க்கிழமை 3:04 ராகுகாலம், 12:01 குளிகை, 9:10 யமகண்டம். சூலம் இன்றைக்கு வடக்கு, பால் பரிகாரமாக பயன்படுத்தலாம். விருச்சிக லக்னத்திலே சூரியன் இருக்கக்கூடிய நாழிகை ஒரு நாழிகை 18 வினாழி, 6:18க்கு சூரியன் உதயம். பூச நட்சத்திரம் அப்படிங்கும் போதே நமக்கு சந்திராஷ்டமம் பூராடம் அப்படிங்கிறது வந்துடும் தனுசு ராசியில். அதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவர்களுக்கு கடமை. மாகேந்திர யோகம் தைத்துரை கரணமும் இன்றைய யோக கரணங்களாக அமையும். மகேந்திரம் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு கன்னிகாதானம் செய்வது, புதிய வாகனம் ஏறுறது, பெண்களுக்கு பிரீத்தி தரக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்வது, தங்கம் வைர நகைகளை வாங்கி அணிந்து கொள்வது, புதுசாக ட்ராமா எல்லாம் எழுதுகிறாங்க இல்லையா, சாங் கம்போஸ் பண்ணுறது, ட்ராமா பண்ணுறது, திரைக்கதை வசனங்கள் எழுதுவது, இது பற்றின விஷயங்கள் எல்லாம் படிச்சுக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். அதே மாதிரி இன்றைக்கு நாளிலே நமக்கு தைத்துளை கரணம். தைத்துளை கரணம் அப்படின்ன உடனே சண்டை, சண்டைக்கான பிரயாணம், சமாதானம், வியாபாரம் தொடங்கிறது, குளம் கிணறு போன்ற ஜலம் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் இன்றைக்கி செய்கிறது நல்லது. பஞ்சமி அப்படின்ன உடனே பஞ்சமியில் யாத்திரை பயணம், தேவதா பிரதிஷ்டை பண்ணுறது, புஷ்டி தரும் காரியங்கள் செய்வது பஞ்சமியின் நல்லது. தேய்பிறை பஞ்சமியின் போது நம்ம வராகி அம்மை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். பூச நட்சத்திரக்காரர்கள் சார் இன்றைக்கி நான் என்ன ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும்போது என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, கல்வி விஷயங்களெல்லாம் இன்றைக்கி படிக்கலாம், உயர்ந்த பதவிகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம், நிலம் சொத்து போன்றவைகளெல்லாம் வாங்கலாம், யாகங்கள் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம், கிரக ஆரம்பம் செய்யலாம். என்ன செய்யக்கூடாதுன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது, மருந்து சாப்பிடக்கூடாது, புதுசாக மருந்து சாப்பிட்றது இருந்தால் செய்யக்கூடாது, சீமந்தம் செய்யக்கூடாது, சாந்தி முகூர்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது. பூச நட்சத்திரத்தினுடைய பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, பூச நட்சத்திரத்திலே பதவி ஏற்றுக்கொள்வது, சபை கூட்டுவது, பசுமாடு வாங்கிறது, வாஸ்து சாந்தி செய்கிறது, கிரகப்பிரவேசம் செய்வது, நகை அணிவது, வியாதியஸ்தர்கள் குளிக்கிறது, யாத்திரை, வெளிநாடு செல்வது போன்றவைகள் செய்யலாம். இன்றைய நாளிலே கிரகங்கள் எங்கெங்கே உட்கார்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் தேதியான இன்று நம்மளுடைய ராசி கட்டத்திலே சூரியனும் புதனும் சுக்கிரனும் விருச்சிக ராசியிலும், செவ்வாய் தனுசு ராசியிலும், கும்ப ராசியிலே ராகுவும், மீன ராசியிலே சனி பகவானும், குரு வக்கரகதியிலே மிதுன ராசியிலும், சந்திர பகவான் கடக ராசியிலே ஆட்சியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் அமர இந்த நாள் இனிய நாளாய் துவங்குகிறது. வீட்டில் செல்வமே வரமாட்டேங்குது, எனக்கு பணம் வரணும், ஏதான ஒரு கோயில் சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா கோயம்புத்தூரில் ரங்கநாத சுவாமி கோயில்னு இருக்குது. அங்கே ரங்கநாத சுவாமி பெருமாளை வென்று வழிபட உங்களுக்கு வீட்டிலே செல்வச் செழிப்புகள் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நாம் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி பலன் இருக்குன்னு பார்ப்போம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 2ஆம் இடத்தை சூரிய புத சுக்கிரன் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாளிலே உங்கள் ராசியின் 4ஆம் இடமான மாத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல மண் மனை வாகன யோகம் கொண்ட இடத்துல சந்திரன் பிரயாணம் செய்வதனாலே வீடு மனை வாகனம் பற்றி வாங்க வேண்டிய என்ற எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் விருத்தி அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கும். அதனாலே லாபங்கள் எப்படி பெருகலாம் பெருக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் இன்றைக்கு மனநிலையில் கொண்டு வருவீர்கள். அதில் கொஞ்சம் பெருமை அப்படின்னு வந்து நிற்கும். பத்தியா நான் பண்ணிட்டேன் பத்தியா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கெத்து காட்டும். இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்குவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே சில விதமான கஷ்டங்களும் விலகி பலவிதமான நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறது தெரிகிறது. 8, 5 என்ற அதிர்ஷ்ட எண் துணையாய் நிற்கும். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கி உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடமான கடகராசியில் ஆட்சியில் சந்திரன் உட்கார்றார். உங்கள் ராசியை நேர்பார்வையாக 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடியதான சூரிய சுக்கிர புதன் இவங்க 3 பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. அஷ்டமத்தில் செவ்வாய். இந்த நேர்பார்வையினால் பார்ப்பதனால அலைச்சல்களையும் கொடுப்பார். கலத்திரத்தின் உடம்புல வியாதியும் உண்டு. ஆனால் பண வரவுக்கு இன்றைக்கி சந்திரனால் உண்டு, பணம் உண்டு, லாபம் உண்டு. உங்கள் குடும்பம் சனி பகவான் 3ஆம் பார்வையாக பார்க்கிறார்.
அஷ்டமத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லாபம் வரும், மனதிலே பயங்களும் உண்டு அப்படிங்கிறது மறுக்க முடியாது. 5 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே முருகனை நினைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை உங்களுக்கு தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, குருவின் வக்கரகதியான பார்வை செவ்வாயின் மேலே விழக்கூடிய இந்த நாளிலே இரண்டாம் இடமான கடகராசியிலே ஆட்சியாக அமரக்கூடிய சந்திரன் உங்களுக்கு பண விரயத்தை கொடுப்பதாக அமைகிறது. ஆனால் குரு வக்கரகதியில் இருப்பதனால பெரிய லாஸ் ஒன்றும் இருக்காது, அதனால் தப்பிச்சிங்க. செவ்வாயின் அந்த பார்வை குருவின் வக்கரகதியின் மேலே விழுவதனாலே மங்கள யோகமாக அமைகிறது. குருவின் பார்வையானது உங்கள் ராசியினுடைய நான்காம் இடமான துலாஸ்தானத்தின் மேலே விழுகிறது. அதனால் அங்கேயும் உங்களுக்கு லாபம் வந்து சேரும். ஐந்தாம் இடமான துலாஸ்தானத்தில் விழுகிறது, அங்கேயும் உங்களுக்கு லாபம் வந்து சேரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் செலவும் உண்டாகக்கூடிய நாள். 6 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடக ராசி அன்பர்களே, எந்த விதமான சூழ்நிலையிலும் மனதிலே ஏமாற்றங்களை இல்லாத ஒரு சூழ்நிலையை ஆக்கிக்கொள்ள முடியும். உடல் ஆரோக்கியத்திலே பலமான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது குடும்பத்திலே கொஞ்சம் குழப்பங்களையும் கொடுப்பார், வியாதி கொடுப்பார் அப்படிங்கிறது இருக்குது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருப்பதனாலே கொஞ்சம் பரவாயில்ல சார், ஓகே சார் அப்படிங்கிற கண்ட்ரோலில் இருக்குது. குருவின் பார்வையானது உங்கள் ராசியின் நாலாம் இடத்தை பார்ப்பதனாலே மண் மனை வாகன யோகங்களிலே சில விதமான விஷயங்கள் லாபங்களை பெற்றுத் தருவதாகவும் அமைகிறது. அதனால் கொஞ்சம் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே மனதிலே கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கிரகங்கள் இன்றைக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. 4 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுவாமிமலை முருகனை வணங்க உங்கள் வாழ்க்கையிலே பிரகாசங்கள் ஒளிக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, மனதிலே குழப்பங்கள் நிறைய இருக்கக்கூடிய நாள். செலவுகளும் உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் செலவாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனாலும் ஓரளவுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையும் உங்கள் ராசியில் மூன்றாம் இடமான துலா ராசியை 11வது இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை விழுவதனாலே முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு மரியாதை உண்டு. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியின் பார்வை குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலே சில குழப்பங்கள் இருந்தாலும் என்றால் ஓரளவுக்கு நல்ல நாளாய் மாற்றிக்கொள்ள முடியும். 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுடைய வேலை இட மாற்றங்களை பற்றின யோசனைகள் நிறைய இருக்கும். லாபத்தை பற்றின சிந்தனைகள் மனதிலே வந்து சேரும். கொஞ்சம் ஒருமுகப்படுத்தி அமைதியுடன் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு அதிகப்படுத்தி தரக்கூடிய நாள் இன்று. மருத்துவ செலவுகள் எதுவும் இருந்தாலும் அதையும் ஹேண்டில் பண்ணிட முடியும். குடும்பத்தில் ஓரளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி நிம்மதி இருக்குன்னா அது இன்றைக்கி இருக்கும். அதனால் இந்த நாளை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம். புத்தித்தன்மையை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. தடுமாற்றங்கள் இல்லாமல் செய்தீர்களானால் லாபம் உண்டு. முருகனை வழிபடவும் 5, 1 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தவும் இந்த நாளை உங்கள் நாளாய் மாற்ற முடியும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே குருவின் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட குருவின் பார்வையின் மட்டுமல்லாமல் தொழில் ஸ்தானத்திலே இன்றைக்கு சந்திரனின் ஆட்சி என்கிற விஷயம் இருப்பதனாலே உங்களுக்கு பல விதத்திலும் லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மனசில் சந்தோஷம், களிப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. குருவின் பார்வை உங்கள் ராசியின் 3ஆம் இடத்தில் விழுவதனால் முயற்சியின் மூலியமாக வரக்கூடிய தன வரவும் இந்த நாளிலே உங்களுக்கு கூடுதல் போனஸாக இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் முருகனை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் இன்றைய நாளை வெற்றி நாளாய் மாற்றித்தரும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுக்கு அஷ்டமம் அப்படிங்கிற அந்த எஃபெக்டுக்குள்ளார இருக்கிற மாதிரி சந்திரன் இருக்கிறாரு. அதில் முழு அஷ்டமம் உங்களுக்கு இல்லை, அதனால் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எஃபெக்டெல்லாம் அதே மாதிரி எஃபெக்ட் கொடுப்பார் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் பார்த்து பதவிசாக நடந்துக்கிறது நல்லது. குருவின் அஷ்டமத்தின் பிரவேசம் வக்கரகதியிலே இருப்பதனாலும் 12ஆம் இடத்திலே பார்ப்பதனாலும் சிரமங்கள் உண்டாகக்கூடிய நாள் இன்று. 3, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் குருவின் உருவாய் முருகனை வழிபடுவதும் இன்றைய நாளே உங்களுடைய சிரமத்தை குறைக்கும். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. ராசிநாதனான குரு வக்கரகதியில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் ராசியில் செவ்வாய் இருக்கிறார். மங்கள யோகம் இருந்தாலும் அஷ்டமத்திலே சந்திரன் இருப்பதனாலே இன்றைக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் பூராட நட்சத்திரத்துக்காரர்கள் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய காரியங்கள் பதறின காரியங்களும் சிதறிவிடும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறது. கொஞ்சம் இன்றைக்கி விட்டு பிடித்தல் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா மகிழ்ச்சி உங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ளலாம். இன்றைய நாளிலே முருகனை வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையிலே பெரிய பாக்கியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது நிதர்சனம். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. தெளிவான சிந்தனையை ஒருங்கே பெற்றுக்கொண்டு அதன் மூலம் வாழ்க்கையிலே நிம்மதியை நாட வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர் நீங்கள். ஏழாம் இடமான கடகராசியிலிருந்து நேரடி பார்வை கொடுத்த சந்திரனாலே இன்றைக்கு சுகம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாளிலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் அழகாக திட்டமிட்டு செய்வீர்களானால் உங்களுக்கு பண வரவு நிச்சயம் கிடைக்கும். குருவின் அருளாலே அவன் பார்வையாலே வரக்கூடிய எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் கண்ட்ரோல்டாக இருக்கும். 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே சுவாமிமலை முருகப்பெருமானை வணங்குவதும் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் உள்ளே இருந்து ராகுவை பார்க்கக்கூடிய குருவின் அருள் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாளிலே ஆறாம் இடம் என்கிற ரிண ரோக சத்துரு இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனாலே கொடுத்த பணம் திருப்பி வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வழக்கிலும் உங்களுக்கான சாதகமான தீர்ப்பு உண்டு. எதிரிகள் உங்களை விட்டு விலகுவதற்கான சூழ்நிலையும் இன்றைக்கு காட்டுகிறது.
இன்றைய நாளிலே பஞ்சமி அப்படிங்கிறதுனால அவசியம் வராகி அம்மனை வழிபட அவளின் அருளாலே அனைத்து விதமான தீய சக்திகளும் உங்களை விட்டு விலகி நன்மை பலவும் உங்களை வந்து சேரும் என்பதிலே ஐயமில்லை. 9 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வராகி அம்மையை வழிபடுங்கள். இந்த நாள் சுபிட்ச நாளாய் அமையும். வணக்கம் மீனராசி அன்பர்களே. ராசிக்கு உள்ளே இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்ப்பதனாலே உங்கள் களத்திரத்தின் மூலியமாக வரக்கூடிய லாபங்களும் தொழிலின் மூலியமாக வரக்கூடிய லாபங்களும் நிதானமாகத்தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. ஐந்தாம் இடம் என்கிற பூர்வ புண்ணியஸ்தானம் ஸ்தானமான உங்களுக்கு சந்தோஷம். இந்த விஷயத்தில் கடகராசிக்குள்ளர உச்சத்தில் அமரக்கூடிய ஆட்சியில் அமரக்கூடிய சந்திரனினாலே உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் காரியங்கள் மெதுவாக தான் நடக்கும் அப்படிங்கிற ரூல் பிரகாரம் காரியங்கள் ஸ்லோவாக நடக்கும். நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா எல்லாம் பதறின காரியம் சிதறிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைய நாளிலே நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். 5 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை நோக்கிய பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.